விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய வத்ராயிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பூங்காவினுடைய நிலைமை என்ன, அது குறித்த ஒரு தொகுப்பு இருக்கிறது, பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுதூர் தாலுகாவிற்கு உட்பட்டது வத்ராயிருப்பு தேர்வுமலை பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள பேரூராட்சி வளாகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சாலையோர பூங்காவும் சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு பூங்காவும் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பேரூராட்சி நிதியிலிருந்து அமைக்கப்பட்டது. அதில் செயற்கை நீரூற்று, முதியவர்கள் நடைபயிற்சி செய்வதற்கான நடைபாதை, சாய்தள இருக்கைகள் ஆகியவை அமைக்கப்பட்டன.
பத்தாண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட பூங்கா கட்டப்பட்ட காலத்திலிருந்து மக்களுக்காக பயன்படவும் இல்லை, மக்களுக்காக செயல்படவும் இல்லை, மக்களுக்கான மக்களுடைய இந்த குழந்தையோட வந்து இங்கே விளையாடக்கூடிய சூழ்நிலை இல்லை. கடையில் என்னாச்சு, பூரா ஒன்றும் இல்லாமல் பணம் வந்து விரயமாக போச்சு. விரயமாக போய் நீங்கள் வந்து பார்க்குறீங்க பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக இதில் மரம் செடி எல்லாமே இருந்துச்சு. இந்த சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு இந்த ஊஞ்சல், சறுக்கி விளையாடுறது, நீர் ஊற்று எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இதுவே இவங்க பூரா சரியாக பஞ்சாயத்து போல வேலை பார்க்குறவங்க சரியாக இதை பராமரிச்சுருந்தா இந்த இந்த நிலைப்பாடு வந்திருக்காது.
நாங்கள் தினம் வரோம், ஹோம் ஒர்க் செய்கிறோம், வீட்டில் இருக்கோம். நாங்கள் பொழுது லீவ் அன்னைக்கு விளாட எதுவுமே இல்லை. நாங்கள் இங்கே தான் வரோம். ஆனால் இங்கே பூரா எல்லாமே ஓட திருடு போயிடுறாங்க பொருட்களை பூரா. இது சிறுவர் பூங்கா, இங்கே யாரும் அமைச்சு தர மாட்டேங்கிறாங்க. நல் நல்ல பூங்காவா.
அதேபோல் சிறுவர்களை மகிழ்விக்கும் வகையில் ஊஞ்சல், சீசா உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு கருவிகள் அமைக்கப்பட்டன. இதேபோல் இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் உடற்பயிற்சி கருவிகள், விளையாட்டு சாதனங்கள் ஆகியவைகளும் இந்த பூங்காவில் அமைக்கப்பட்டிருந்தன. இவ்வளவு வசதிகள் செய்யப்பட்டும் அதனை பராமரித்து பாதுகாக்க பணியாட்கள் யாரும் நியமிக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் கூட வேண்டிய அந்த பொழுதுபோக்கு பூங்காவில் சமூக விரோதிகள் வரத்து அதிகரித்ததால் சமூக விரோத செயல்கள் அதிக அளவு நடைபெற்று வந்தது. சிலர் அங்கிருந்த விளையாட்டு உபகரணங்களையும் பொழுதுபோக்கு தளவாடங்களையும் திருடிச் சென்றனர். இப்படி நாளுக்கு நாள் அங்குள்ள பொருட்கள் திருடப்பட்டு விட்டதால் தற்போது வெற்று மைதானமாகவே இந்த இரண்டு பூங்காக்களும் காட்சியளிக்கிறது.
காந்தி பூங்கா, சிறுவர் பூங்கா அமைச்சு வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ வந்து இந்த சிறுவர் பூங்கா வந்து இன்னும் இல்லை, காந்தி பூங்காவும் இருக்கல. சமூக விரோதினால மது அருந்த கூடமாகவும் போகுது, திருடர்கள் வந்து ப- பல இதில் வந்து இதை சமூக விரோதி கூடமாக போயிடுது. ஆனால் தேர்வு பேரூராட்சி அதிகாரியும் சேர்ந்து தமிழக அரசு சேர்ந்து இதை வந்து உடனே வந்து இது பராமரிப்பு பண்ணி எல்லாம் சேர்ந்து வந்து ப- ப- பக்கத்தில் உள்ள சித்தூர் சின்ன சிறு சிறு பூங்காவில் வந்து கொஞ்சம் கவனிக்கும் மாதிரி பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு இந்த விளையாட்டு பூங்கா வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அமைச்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்போதைக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்லை. ரெண்டு பூங்கா அமைச்சாங்க, ஒன்று காந்தி பூங்கா, ஒன்று சிறுவர் பூங்கா அமைச்சாங்க. அந்த இதுவும் பால பாழாகி அதிலும் எங்களால் விளையாட முடியல. இப்போ இது அமைச்சு கொடுத்தாங்க. இந்த இதையும் ப பொருட்கள்லாம் திருடி மது அருந்தி எங்களை சிறுவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு இடம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
மேலும் இந்த பூங்காவை சிலர் மது அருந்துவதற்கும் சமூக விரோத செயல்களுக்கும் பயன்படுத்தி வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். செயற்கை நீரூற்றுகள், சிற்பங்கள் முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டு சிதைந்த நிலையில் காட்சியளிக்கிறது. பேரூராட்சி நிர்வாகம் இன்று வரை அதை கவனிக்காமல் விட்டதால் பல லட்சம் செலவழித்து அமைக்கப்பட்ட இந்த பூங்கா யாருக்கும் பயனின்றி முற்றிலும் வீணடிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த இரண்டு பூங்காக்களையும் மீண்டும் சீர்படுத்தி பாதுகாப்பு பணியாளர்களை நியமித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதுகுறித்து வத்ராயிருப்பு பேரூராட்சி செயல் அலுவலர் சங்கரிடம் கேட்டபோது பூங்காவை சீரமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். Jailani, Srivilliputhur, news seven Tamil.